Poovan Media நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் இப்போ அண்மையில் தான் நிறைவடைஞ்சிருக்குது. அதை தொடர்ந்து நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வந்து பாராளுமன்ற தேர்தல் நடைபெறப்போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இது அறிவிக்கப்பட்ட நேரத்தில் இருந்து சமூக வலைத்தளங்களில் அல்லது மக்கள் அதிகம் கூறுற இடங்களில் பொதுவான பரவலான பேச்சுக்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் யாரை நாங்கள் அனுப்பி வைக்க போகிறோம். அதில் இன்னும் தெளிவாக பார்க்க போனால் பலர் இந்த நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் அனுப்பி வைக்க போகிற ஆட்கள் வந்து எங்களுடைய தலைவர்களை சரியாக தேர்வு செய்யணும், சரியான தலைவர்களை அனுப்பணும், நல்ல தலைவர்களை அனுப்பணும், அல்லது இளைஞர்களை அனுப்பி அவர்களை ஒரு தலைவராக்கணும் என்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் பலதரப்பட்ட இடங்கள்லேருந்து வருது. முதலாவதாக வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் அல்லது இந்த நாடாளுமன்ற தேர்தல்ன்றது வந்து தலைவர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இல்லை. அது வந்து வெறுமனவே எங்களிடமிருந்து ஒரு பிரதிநிதியை நாங்கள் அனுப்புறதுக்கான தேர்தல் தான். உதாரணத்துக்கு யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இம்முறை வந்து 6 பிரதிநிதிகளை நாங்கள் நேரடியாக தெரிவு செய்து அனுப்ப போகிறோம். சில வேளைகளில் தேசிய பட்டியலில் பிரதிநிதிகள் அனுப்பப்படுவார்கள். இப்போ இந்த 6 பிரதிநிதிகளும் யாராக இருக்க போயினோம் என்று சொன்னால் எங்களோட வாழ்பவர்கள், எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் எல்லாருமே வேறு வேறு வேலைகளில் இருப்போம். அப்போ அரசியலை ஒரு தொழிலாக கொண்டு மக்கள் பிரச்சனைகளை போய் கதைக்கோணும், அல்லது மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும், மக்களுக்கான அபிலாஷைகளை, மக்களுக்கான உரிமைகளை, அவர்களுக்கான சுய நிர்ணயங்களை பெற்றுக் கொடுக்கணும் என்றதுக்காக மக்கள் ஒரு ஆக்களை தெரிவு செய்து அனுப்பினோம். ஒரு ஜனநாயக நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலத்தில் சொல்கிறது of the people, by the people, for the people, மக்களுடைய மக்களால் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற ஆட்சி தான் இந்த ஜனநாயக ஆட்சி. இதில் வந்து நாங்கள் தலைவர்கள் யாரையுமே அனுப்ப போகிறது இல்லை, பிரதிநிதிகளை அனுப்ப போகிறோம். அவர்களை தலைவர்கள் என்று மேலே தூக்கி வச்சு கும்பிட வேண்டிய அவசியம் எங்களுடைய சமுதாயத்துக்கு இல்லை. குறிப்பாக காரணம், நாங்கள் உன்னதமான நிறைய தலைவர்களை பார்த்துருக்கிறோம், அந்த தலைவர்களோட வழிநடத்தலில் இருந்திருக்கிறோம். அப்போ தலைவர் என்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையான விஷயமா இருக்கணும். சில வேளைகளில் மக்கள் பிரதிநிதிகள் அவர்களுடைய தலைமைத்துவ பண்புகளால் நீண்ட கால ஓட்டத்தில் ஒரு நல்ல தலைவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உள்ளுக்க போகிற எல்லா பிரதிநிதியும் தலைவர்களாக இருக்க முடியாது. அப்போ நாங்கள் இந்த முறை எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம், நாங்கள் எங்களோட பிரதிநிதிகளை அனுப்ப போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ யூனிவர்சிட்டியில் ஒரு பேட்ச் ரெப் இருப்பார். ஏதாவது விழாக்கள்ண்டா, சரஸ்வதி பூசைண்டா, வாணி விழாண்டா, இந்த கொமிட்டிகள் சொல்கிற விஷயத்தை வந்து எங்களை பட்ஜெட்டை வந்து சொல்லுவார் அவர். இப்படி நாங்கள் நடத்த போகிறோம், இது செய்ய போகிறோம், என்ன மாதிரி உங்களுக்கு எல்லாம் ஓகே, உங்களோட அபிப்பிராயத்தை கேட்டால் அந்த அபிப்பிராயத்தை கொண்டு போய் அங்கே சொல்லுவார் அந்த கொமிட்டிகிட்ட. இதுதான் இந்த ரெப்புன்ற வேலை. பாராளுமன்றத்தில் எடுக்கப்படுற முடிவுகளை அல்லது பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய விஷயங்களை மக்களோட வந்து கதைச்சு மக்கள்கிட்ட இருந்து மக்கள்கிட்ட குரலை எடுத்து, ஓகே இதுதான் உங்களுக்கு தேவையா, நான் இதை போய் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், இதுக்காகத்தான் நாங்கள் பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறோம். எனவே அதில் நாங்கள் இந்த முறை தெளிவாக இருப்போம். நாங்கள் அனுப்ப போவது தலைவர்களை இல்லை, எங்களுடைய பிரதிநிதிகளை. அவர்கள் காலப்போக்கில் அவர்கள் சில நேரங்களில் நல்ல தலைவர்களாக வேற நாங்கள் வேண்டுறோம். அப்போ வந்து 2020 தேர்தலில் வந்து நாங்கள் பூவன் மீடியாவில் அரசியல் பழகு என்ற ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருந்தோம். அந்த அரசியல் பழகை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதுவுமே கேட்கல. எங்களுடைய ஃபேஸ்புக்கில் நாங்கள் போடுவோம், இன்றைக்கு வந்து இந்த நபரை பற்றி நாங்கள் கேட்க போகிறோம், அவர்கிட்ட உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் கேள்விகளை கேளுங்க, நாங்கள் அவர்கிட்ட கேட்டு பதில் எடுத்து தாரோம்னு கேட்டிருப்போம். அப்படி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8-9 பேருண்ட செவ்விகளை வந்து எடுத்திருந்தாங்க போன பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில். அதில் 5 பேருக்கிட்ட பாராளுமன்றத்துக்கும் சென்றிருந்தார்கள். இப்போ அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒருத்தரே ஒரு மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட செவ்விகள் எந்த ஒரு கட்டும் இல்லாமல் நாங்கள் அதை வெளியிட்டிருந்தோம் நாங்கள் அந்த காலத்தில். அதில் நிறைய விஷயங்களை அவர்கள் கதைச்சிருந்தார்கள். அந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பாகவும் தங்களுடைய கொள்கை விளக்கங்கள் தொடர்பாகவும் வாக்குறுதிகள் தொடர்பாகவும் எக்கச்சக்கமான விஷயங்களை அவர்கள் கதைச்சிருந்தார்கள். அப்போ நாங்கள் அந்த பேட்டி முடிஞ்ச உடனே நாங்கள் சொல்லியிருந்தோம், நாங்கள் 4 வருஷத்துக்கு பிறகு அல்லது 5 வருஷத்துக்கு பிறகு இதை நாங்கள் திருப்பி கேட்போம், நாங்கள் கேட்காட்டியும் மக்கள் கேட்பினோம், இது ஒரு பதிவாக இருக்க போகுது, அதுக்கான பதில்களையும் நீங்கள் தரணும் பண்ண எல்லாருமே ஓமன்று தான் சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கான நேரம் இப்போ வந்திருக்குது. அப்போ நாங்கள் எங்களுடைய செவ்வியில் எங்களுடைய பிரதிநிதிகள் சொன்ன விஷயங்களை வந்து இனி எதிர்வரும் அக்டோபர் 11ஆம் தேதி அடுத்த தேர்தலுக்குரிய வேட்பாளர்களுடைய அந்த தெரிவு செய்யும் இறுதி நாள் வருது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம உத்தியோகபூர்வ அறிவிப்பில்லை, அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதியினால், தேர்தல் ஆணையத்தால் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அப்போ அந்த தினங்கள் வரைக்கும் நாங்கள் இந்த பழைய செவ்விகளில் இருந்து இவர்கள் சொன்னதெல்லாம் செய்தார்களா, சொன்னீர்களே செய்தீர்களா என்ற ஒரு புது நிகழ்ச்சியை ஆரம்பிக்க போகிறோம். அரசியல் பழகுல சொன்னீர்களே செய்தீர்களா என்ற ஒரு புது பகுதியை வந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அதில் வந்து எங்களை பழைய அரசியல் பழகுல சொன்ன விஷயங்கள், சொன்ன தகவல்கள் எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி ஒருக்கா ஞாபகப்படுத்த போகிறோம். அதை சொல்லி சின்னம் செய்தி சின்னமான்றதை நாங்கள் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு தரப்போகிறோம். அப்போ நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். எங்களுடைய பிரதிநிதிகள் சரியாகத்தான் இந்த பணியில் ஈடுபட்டார்களாண்டு கிட்டத்தட்ட இது ஒரு மக்கள் ரிப்போர்ட் கார்டாக இருக்கும், மக்கள் அறிக்கையாக இருக்க போகுது. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் டேர்ம் முடிஞ்சால் பிறகு ரிப்போர்ட் கார்டு இருந்தால் அம்மா பாட்டெல்லாம் கொடுத்து விடுவோம். நம்ம இங்கே வேறு பிள்ளை இத்தனை மார்க்ஸ் தான் எடுத்துக்கிறார், இத்தனை மார்க்ஸ் எடுத்துக்கிறார், இதில் நன்று, இதில் இல்லை, இது ஓகே, இதில் பிள்ளை விட்டுட்டாருன்னெல்லாம் நாங்கள் ரிப்போர்ட் போடுவோம் தானே. அப்படி ஒரு ரிப்போர்ட் கார்ட்டை வந்து நாங்கள் எங்கள்கிட்ட செவ்விக்கு வந்த எல்லா அரசியல்வாதிகளுக்கும் கொடுக்குறதாக இருக்கிறோம். அப்போ எதிர்வரும் நாட்களில் வந்து எங்களோட Poovan Media யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் இந்த ரிப்போர்ட் கார்டு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்களுடைய செவ்விக்கு வந்தார்கள் இந்த 4 வருஷத்துலையும் 2020லேருந்து 2024 வரைக்கும் சொன்னதை செய்தார்களாண்டு, சொன்னீர்களே செய்தார்களாண்டு. அதுக்கு எப்பவும் போலவே உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் இருக்கணும். எங்களுடைய துறை, எங்களுக்கு விருப்பமான துறை வேறையாக இருந்தாலும் கூட அரசியல்ன்றது எல்லாருக்குமே பிரதானமான விஷயமா இருக்குது. அரசியலுக்குள்ள இளைஞர்கள் உள்ள வரணும். இளைஞர்கள் அரசியல்ன்றது வெறும் வேட்பாளராக நிற்கிறதும் வாக்காளராக நிற்கிறதும் மட்டும் இல்லை, அதை பேசணும். இப்போ பெரும்பாலான இளைஞர்கள் அதுக்குள்ள இறங்கி பேசணும். அப்போ தான் நாங்கள் எங்களுக்கான மாற்றங்களையும் எங்களுக்காக இருந்தவர்களுக்கான மோட்சத்தையும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே தொடர்ந்து நாங்கள் எங்களோட அரசியல் பழகு நிகழ்ச்சியில் இந்த முறை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடியும் வரைக்கும் பல விஷயங்களை பேச போகிறோம். அதுக்கு பிறகு அடுத்த ஒரு 2 வருஷத்தில் இல்லை 3 வருஷத்தில் இந்த சொன்னீர்களே செய்தீர்களாகவும் இருக்க போகுது. அப்போ இப்போ வந்து எதிர்வரும் அக்டோபர் 11 வரைக்கும் எங்களுடைய சொன்னீர்களே செய்தீர்களாக இருக்கும். 11ஆம் தேதிக்கு பிறகு அரசியல் பழகு வேட்பாளர்களை நீங்கள் கேட்கிற கேள்விக்கு வேட்பாளர்கள் பதில் சொல்கிற நிகழ்ச்சியும் இடம்பெறும். எனவே தொடர்ந்து எங்களோட Poovan Media வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் லைக் பண்ணிடுங்கோ, ஸோ யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் எங்களோட Poovan Media நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கொண்டிருந்தால் இது சம்பந்தமான மேலதிக விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அடிமையை ஒழித்திடவா, வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு. வரைமுறை கிடையாது உன் திமிரினை நிலைநாட்டு, தலைமுறை சரியாக நன் தலைவனை நீ காட்டு. ஓ, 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 ஓ.